Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து சாரதா கிட்ட, அம்மா நீ என்ன நினச்சிட்டு விஜயை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்க, அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அவர் மட்டும் தப்பு பண்ணலை, கூட நானும் தான் தப்பு பண்ணியிருக்கேன், என்ன மன்னிக்க தெரிஞ்ச உங்களுக்கு அவரை மன்னிக்க மனசு இல்லையா, வார்த்தைக்கு வார்த்தை அப்போ நல்லா பார்த்துக்கும் போது ஏன் புள்ள ஏன் புள்ள மாதிரின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ இப்படி பேசுகிறீங்களே, என்னம்மா இது நியாயம் சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்களா அத்தை, நீங்கள் எப்படி வக்காலத்து வாங்குறாளோ பார்த்தீங்களா உன் புருஷனுக்கு, நீ மட்டும் உன் புருஷனுக்கு வக்காலத்து வாங்க மாட்டியா, அந்த மாதிரி தான் அவ பேசுகிறா, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இவளுக்கு அவ புருஷன் தான் முக்கியம்னா தாராளமாக அங்கேருந்து அவளை கிளம்பி போக சொல்லுங்க, சும்மா தேவையில்லாமல் இங்கேருந்து யார் மனசையும் யாரும் கஷ்டப்படுத்த தேவையில்லை,
விரும்பவும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு காவேரி அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. வெண்ணிலா கிட்ட இருந்து ஒரே ஒரு கிளாரிட்டி வரட்டும், அதுக்கு அடுத்ததாக நான் என்ன முடிவு எடுப்பேன்னா அது யாருக்குமே தெரியாது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் கோவப்பட்டும் அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. உடனே காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் எப்போ விஜய் நான் உங்ககிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறது, அதை சொன்னால் தாங்குவீங்களா என்ன ஏதுன்றது தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் காவேரி இருக்காங்க. காவேரி எப்போ வந்து விஜய் கிட்ட அவங்க கன்சீவ் ஆன விஷயத்த சொல்லுவாங்க, இதை கேட்டால் என்ன செய்ய போகிறாங்க விஜய்ங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.